இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாமா இப்போது? அதுக்கு சூப்பரான ஒரு சுண்டைக்காய் காரக்குழம்பு ரொம்பவே நல்லது. இது பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும் போது இதை போட்டு பிசைஞ்சிட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு வயிற்றுல இருக்க அந்த பூச்செல்லாம் நம்மளுக்கு போயிடும். அதுக்காக ரொம்ப நல்லது. இது கூட சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல், நல்லா தேங்காய் பருப்பெல்லாம் போட்டு அவரைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு சுண்டைக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் செய்கிறேன். இந்த குழம்பு நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். நெக்ஸ்ட் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து பெரிய பூண்டாக இருக்கிறதுனால ரெண்டாக மூணாக கட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் நிறைய தெரியுது. ஒரு பத்து பல் பூண்டு தான் இருக்கும் இது. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் ரெண்டுமே கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வதங்கணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பாருங்க இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா க கழுவி க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கணும். இடிச்சிடணும். நல்லா இடிக்கலை வச்சு இடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இது முன்னாடியே நான் இடிச்சு வச்சதுனால இந்த மாதிரி கருத்துருச்சு. நீங்கள் வதக்க போகும்போது நல்லா இடிச்சு சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெள்ளை கலராக இருக்கும். இது முன்னாடியே நான் நசுக்கி வச்சது வச்சதுனால கருத்து போச்சு. இதையே இந்த எண்ணெயில சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. நெக்ஸ்ட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே ஃபஸ்ட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இப்போ வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கியிருக்கணும். இப்போ பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் ஒன்றுமே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொதிச்சு வர்றதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு நம்மளுக்கு நல்லா சுண்டி வரட்டும். இப்போ தண்ணி ஊற்றி எல்லாமே கரெக்டாக செட் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு சுண்டி வரதுக்குள்ளே நம்ம இப்போ அவரைக்காய் பொரியலும் செஞ்சிடலாம். அவரைக்காய் பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் போல் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டை இடித்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கிக்கோங்க. சேர்த்து இதே நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே அவரைக்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க ஃபஸ்ட்டு. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே, ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை தான் இருக்கும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்துருங்க. அவரைக்காய் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இதில் லைட்டாக தண்ணி தெளித்து வேக விடணும். தண்ணி ஊற்றக்கூடாது நிறைய. இப்போ இதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்கள், அவரைக்காய் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து துவரம் பருப்பை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஈரம் இருக்கும் நம்மளுக்கு, அதனால ஃபர்ஸ்ட் இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ துவரம் பருப்பில் அந்த ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா இப்போ வதக்கியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, பசங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பும் தேங்காவும் சேர்க்கறதுனால. தேங்காய் போட்டு ஒரே ஒரு செகண்ட் கிளறிட்டு அதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி.
இப்போ நம்மளுக்கு சுண்டைக்காய் குழம்பும் நல்லா திக்காக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் சின்னதாக கொஞ்சமாக வெள்ளைக்கட்டி வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளிப்பு அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும் நம்மளுக்கு. அதனால இது ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்போவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Thanjai kitchen galatta வை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.